சென்னையில் நீச்சல் குளம் ஜிம் மால் என்று எல்லா வசதிகளுடன் இருக்கும் அபார்ட்மெண்ட் ஒன்று வாங்கிவிட வேண்டுமென்று ராதா குமார் இருவருக்குமே ஆசை சென்ற வாரம் பார்த்துவிட்டு வந்த அப்பார்ட்மெண்ட் நினைத்ததற்கும் மேலாக பல வசதிகளுடன் இருந்தது ஆனால் விலைதான் எதிர்பார்த்ததை விட பல மடங்கு அதிகம் எப்படியாவது பணம் புரட்டி வாங்கிவிடலாங்க என்று ராதா ஆர்வத்துடன் சொல்ல குமாருக்கும் அந்த வீட்டை எப்படியும் வாங்கிவிட வேண்டும் என்ற ஆசை வந்தது விலைதான் பிரமிப்பாக இருந்தது எனக்கும் ஆசையாக இருக்கு ராதா ஆனா அவ்வளவு பணத்துக்கு என்ன பண்ணுறது ஓரளவுக்கு தான் ஹவுசிங் லோன் போட முடியும் மாசா மாசம் தவணை கட்டணும் வீட்டு செலவுகள் வேற இருக்கு என் நகையெல்லாம் தந்துடுறேங்க அடகு வச்சிடலாம் இருவரும் அமர்ந்து எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும் பத்து லட்சம் வர துண்டு விழுந்தது நான் ஒன்று சொன்னால் கோவிச்சிக்க மாட்டேங்களே சொல் கிராமத்தில் உங்கள் போர் வீடு வீட்டில் உங்கள் அம்மாவும் உங்கள் அப்பாவும் மட்டும்தானே இருக்காங்க பேசாமல் அதை விற்றுட்டு அந்த பணத்தையும் போட்டால் இந்த அப்பார்ட்மெண்ட்டை வாங்கிடலாமே உங்கள் அம்மாவையும் அப்பாவையும் நம்ம அப்பார்ட்மெண்ட்டில் நம்ம கூடவே வச்சுக்கலாம் ராதா சொல்ல குமாருக்கு முதலில் தயக்கமாக இருந்தது என்று நான் சொல்ல வேண்டும் கொஞ்சம் யோசித்து பார்த்தபோது அதுதான் சரி என்று தோன்றியது அப்பா அம்மாவையும் கூடவே வைத்து பார்த்து கொண்டது போல இருக்கும் என்று தனக்கு தானே சமாதானம் சொல்லிக் கொண்டான் வீடு விற்பது தொடர்பாக அப்பாவிடம் பேச உடனே கிராமத்திற்கு செல்லலாம் என்று ராதா சொல்ல ஒரு நிமிடம் யோசித்தான் அவன் கிராமத்திற்கு சென்றே பல வருடம் ஆகிவிட்டது அப்பாவும் அம்மாவும் அவ்வப்போது சென்னை வந்து போய் கொண்டிருந்தார்கள் வரும்போதும் போகும்போதும் யப்பா எப்போ ஊருக்கு வருவ என்று கேள்வியை தவறாமல் கேட்டு போவார்கள் இப்போது திடீரென வீட்டை விற்க வேண்டுமென்று போய் நின்றால் என்ன சொல்வார்களோ என்ற அச்சம் எட்டி பார்த்தது ஆனாலும் பேசி தானே ஆக வேண்டும் அடுத்த வாரமே புறப்பட்டார்கள் வாப்பா குமார் வாமா என்று வந்தவர்களை வரவேற்று ஹே குட்டி என்று பேத்தி பப்பியை தூக்கி கொண்டார் குமாரின் அப்பா மதிய உணவு முடிந்து ராதாவும் குழந்தையும் கண்ணசர தோட்டத்தை ஒரு சுற்று சுற்றிவிட்டு வரலாம் என்று கிளம்பினார் குமார் தோட்டத்திலிருந்த மாமரம் காய் திறந்தது ஒரு மாங்காயை பறித்து அப்படியே கடித்தான் அதன் புளிப்பும் துவர்ப்பும் உள்ளே இறங்க மாங்காவின் சுவை அபாரமாக தெரிந்தது துண்டை வரித்து மாமரத்தின் அடியில் படுத்தவன் சுகமாக காற்று வீசவே கண்ணையர்ந்து விட்டான் அப்பா அப்பா பப்பியின் குரல் கேட்டு கண் என்னமா தனியாவா தோட்டத்துக்கு வந்த என்று குழந்தையை பக்கத்தில் இழுத்து மடியில் அமர்த்தி கொண்டான் இல்லப்பா தாத்தா வந்திருக்காங்க ராசையா வந்தாரா அவர் அந்த மரத்தில் இளநி பறிக்கிறார் தாத்தா அங்க நிற்கிறாங்க பாருங்க சற்றே தூரத்தில் இருந்த தென்னை மரத்தை காட்டினான் குழந்தை இளநீரை சிவி ராசையா தர அதை ஆசையுடன் பருகினான் குமார் அப்படியே குடிக்கத் தெரியாமல் தடுமாறிய பப்பிக்கு எப்படி மேலே கொட்டி கொள்ளாமல் இளைஞரை குடிப்பது என்று பொறுமையாக சொல்லிக் கொடுத்தான் இருந்தாலும் அவள் பாதி இளநீரை மூக்கிலும் மீதியை சட்டையிலும் கொள்ள ராசையாவுக்கு ஒரே சிரிப்பு மெட்ராஸ் புள்ளல்ல அப்படிதான் இருக்கும் சின்னையா என்று சொல்லிவிட்டு பொறுமையாக இன்னொரு இளநீரை சிவி குழந்தையிடம் கொடுத்தான் எப்ப சொல்ல போறீங்க வந்து ஒரு நாள் ஓடிப்போச்சு இரவில் குமாரிடம் கிசுகிசுத்தாள் ராதா கொஞ்சம் பொறுமையா இரு நாளைக்கு கேட்குறேன் இவ்வளவு பெரிய தோட்டத்தோடு கூடிய முற்றம் வச்ச வீடு அப்பா ஒத்துப்பாரான்னு தெரியலை தயக்கம் தெரிந்தது குமாரின் குரலில் நீங்கள் கேட்குறீங்களா இல்லை நான் பேசட்டுமா ராதா குரலை உயர்த்த நானே நேரம் பார்த்து நாளைக்கே பேசுகிறேன் நீ அதுவரை கொஞ்சம் சும்மா இரு என்று குமார் அவள் மேலே பேசுவதை தவிர்க்க தூங்குவது போல பாசாங்கு செய்தான் காலையில் குமார் எழும்போதே பப்பி பக்கத்து வீட்டு பிள்ளைகளுடன் தெருவில் பாண்டியாட்டம் ஆடி கொண்டிருந்தார் அவர்கள் ஆடுவதில் சுவாரஸ்யம் ஏற்பட திண்ணையில் அமர்ந்து அம்மா கொடுத்த காஃபியை ருசித்தபடியே வேடிக்கை பார்க்க ஆரம்பித்தான் கொஞ்ச நேரத்தில் பிள்ளைகள் கண்ணாம்பூச்சி ரேரே விளையாட துவங்கினார்கள் அவர்கள் விளையாட்டை பார்த்து கொண்டே இருந்த அவனுக்கு தன் சிறுவயது நினைவுகள் வந்து சென்றன நினைவுகள் தந்த சந்தோஷத்தில் தன்னை மறந்து அமர்ந்திருந்தவனை அம்மாவின் குரல் களைத்தது என்று தான் சொல்ல வேண்டும் தம்பி குளிக்கல குளிச்சுட்டு வந்தா சாப்பிடலாம்ல சூடா இட்லி ஊத்துறேன் உனக்கு பிடிக்கும்னு அம்மியில் வெங்காய சட்னி அரைச்சிருக்கேன் என்று சொன்னால் தோளில் துண்டை போட்டு கொண்டவன் வீட்டு பின்கட்டு வழியாக தோட்டத்தை ஒட்டி இருந்த குளத்திற்கு குளிக்க சென்றான் நீண்ட நாட்களுக்கு பின்பு குளத்தில் நீச்சல் அடித்தது மனதிற்கு சந்தோஷமாக இருந்தது இட்லியும் கூடவே நெய் மணக்கும் வெள்ள அப்பமும் சோள பணிகாரமும் செய்திருந்தார் அம்மா பப்பி ரசித்து சாப்பிடுவதை கண் கொட்டாமல் பார்த்தான் குமார் என்று தான் சொல்ல வேண்டும் நாம் என்ன சாப்பிடவா வந்தோம் வந்ததிலிருந்து உங்கள் அம்மா விருந்து சமைக்கிறதும் அதை நீங்களும் உன் பொண்ணும் ரசித்து சாப்பிட்றதுமா பொழுது போய்கிட்டு இருக்கு வந்த வேலையை பாருங்கன்னா அதை விட்டுட்டு ராதா நொடித்தாள் ராதா நான் உங்ககிட்ட பேசணும்னு நினைச்சேன் குமார் தயங்கியபடி பேச துவங்கினான் உங்க அப்பா கிட்ட சொன்னா என்கிட்ட கிட்ட பேசணும்னு சொல்றீங்க சந்தேகமாய் பார்த்தான் இந்த வீட்டை விற்கிறத பற்றி நான் அப்பா கிட்ட பேச போகிறது இல்லை விஷயத்தை வளர்க்காமல் சொல்லிவிட்டான் ஏன் பயமா ராதா குரலில் கேலி தெரிந்தது பயம் கிடையாது இங்கே வந்து தங்கின இந்த ரெண்டு நாளில் நாம் எதையெல்லாம் நகர வாழ்க்கையில் மிஸ் பண்ணுறோம்னு புரிஞ்சுக்கிட்டேன் இந்த காற்று பசுமை கொஞ்சம் தோட்டம் வற்றாத குளம் கள்ளங்கப்படமற்ற ராசையா மாதிரியான மக்கள் நாம் காலப்போக்கில் மறந்து போன விளையாட்டை எல்லாம் நினைவில் வைத்து விளையாடுகிற குழந்தைகள் எல்லாத்துக்கும் மேலே அம்மாவோட கிராமத்து மனம் கமலும் பலகாரம் கண்மூடி ரசித்து அவன் பேசி கொண்டிருக்க இடை ராதா உங்களுக்கு மூளை எதுவும் குழம்புலையே சின்ன வயசுல இருந்தே நகரத்து வாழ்க்கைக்கு பழகி போன உனக்கு இது எதையும் புரிஞ்சிக்க முடியாது ஆனால் எனக்கு கிராமத்து வாழ்க்கைனா என்னன்னு தெரியும் அதே போல் நகரத்து வாழ்க்கையும் தெரியும் பப்பிக்கு நம்மளால் ஏசி வாங்கி தர முடியும் ஆனால் இது போல சுத்தமான காற்றை வாங்கி தர முடியுமா இங்கே பக்கத்து வீட்டு பசங்க எதிர் வீட்டு பசங்கன்னு ஓடி விளையாடுறான் நாம் இப்போ இருக்கிற வீட்டிலோ இல்லை போக போகிற அப்பார்ட்மெண்ட்லேயும் அவங்களுக்கு இவ்வளோ நண்பர்கள் கிடைப்பாங்களா அங்கே குழந்தைகள் பள்ளி விட்டா அந்த கிளாஸ் இந்த கிளாஸ்ன்னு தானே போகிறாங்களே தவிர இப்படி வெளியில் வந்து விளையாடுறது எல்லாம் குறைஞ்சி போச்சு ராதா நீயே கூட பப்பியை எத்தனை கிளாஸுக்கு அனுப்புகிற இப்போ என்ன சொல்கிறீங்க பேசாம இங்கேயே வந்துடுவோமா ராதாவின் கிண்டல் புரிந்தது நிறைய நாள் கழித்து இப்போ வந்து இங்க தங்கினப்போ தான் எனக்கு சிலதை புரிந்தது இந்த வீட்டை நாம் வித்துட்டா இவ்வளோ நல்ல விஷயங்களை மிஸ் பண்ணுறதோட வீட்டோட இணைந்த நினைவுகளையும் மிஸ் பண்ணிவிடுவோம் நான் தவழ்ந்து ஓடி விளையாடியது இந்த வீட்டில் தான் நம்ம பப்பிக்கு இங்கே தானே தொட்டில் போட்டோம் இப்படி எத்தனையோ நினைவுகள் அப்பா அம்மாவுக்கு இந்த வீட்டோடு இருக்கும் தானே அது எதையுமே நான் கலைக்க விரும்பலை குழந்தைக்கும் தாத்தா பாட்டி வீடுன்னு வந்து போகிறதுக்கு ஒன்று இருக்கணும் இது எல்லாத்துக்கும் யோசித்து தான் நான் இந்த வீட்டை விற்பதை பற்றி அப்பா கிட்ட பேச விரும்பல உறுதியாக கூறினான் குமார் அவன் ராதாவிடம் உள்ளறையில் பேசி கொண்டிருக்கும் போதே கூடத்து இருந்த கிருக்கல்களை எல்லாம் காட்டி எல்லாம் யார் எழுதினது தாத்தா என்று பப்பி கேட்பது சாளகத்தின் வழியாக தெரிந்தது உன் அப்பா உன் வயசுல இருக்கும்போது எழுதியது வருஷா வருஷம் வெள்ளை அடிக்கும் போது அதையெல்லாம் விட்டுட்டு அடிக்க சொல்லுவேன் அதை பார்க்கும்போது உன் அப்பா இன்னும் குழந்தையா இங்க வளைய வர்ற மாதிரி இருக்கும் என்று அப்பா சொல்வது குமாருக்கு தெளிவாக கேட்டது வீடுங்கிறது ஜட பொருள் இல்லை அது உணர்வுகளோடும் நினைவுகளோடும் சம்பந்தப்பட்டது என்பது எவ்வளவு உண்மை என்ற எண்ணம் வந்தது இதை எப்படியாவது ராதாவுக்கு புரிய வைக்க வேண்டும் வேண்டுமென்று எண்ணிக்கொண்டான் புரிய வைத்து விடலாம் என்ற நம்பிக்கை அவனுக்குள் துளிர்த்தது என்றான்